அக்கா லைட்டா வாயு குத்தா இருக்கு, நான் ஒரு பூண்டு எடுத்துக்கிறேன்.
தம்பி வாயு குத்துங்கிறீங்க, மலை பூண்டு எடுத்துட்டு போறீங்க, நாட்டு பூண்டு எடுத்துட்டு போங்க.
அக்கா பூண்டுனா எல்லாம் சரி பண்ணத்தான் செய்யும், அதுல என்ன மலை பூண்டு நாட்டு பூண்டு?
தம்பி அப்படி கிடையாதுப்பா. பூண்டுலயே நாட்டு பூண்டு, மலை பூண்டு, ஒரு பல்லு பூண்டு, சீனா பூண்டு, கருப்பு பூண்டுன்னு இத்தனை வகை இருக்கு. இப்ப நம்மளுக்கு குழம்பு காரமா வேணும்னா அதுக்கு எந்த பூண்டு போடணும், நீங்க இந்த வாயு குத்துனீங்களே அதுக்கு எந்த பூண்டு சாப்பிடணும், அப்புறம் இந்த மாரடைப்புலாம் வராம இருக்குன்னா அதுக்கு எந்த பூண்டை சாப்பிடணும், குறிப்பா வாங்கவே கூடாத ஒரு பூண்டு இருக்கு, அது எந்த பூண்டுன்ற தெரிஞ்சு வாங்கிட்டு போகணும் நீங்க.
இம்முனிக்காண்டு பூண்டுல இவ்வளவு விஷயமாக்கா இருக்கு.
ஆமா தம்பி, இப்ப இந்த நாட்டு பூண்டு எடுத்துக்கங்களேன். நாட்டு பூண்டுல ஒவ்வொரு பல்லும் சின்ன சின்னதா இருக்கும். இதோட கலர் கொஞ்சம் ஓரளவுக்கு வெள்ளையா இருக்கும். அதே மாதிரி இது மத்த பூண்டுகளை விட இதுல வந்து காரம் அதிகமா இருக்கும் சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு சளி பிரச்சனை, வாயு தொல்லை இருக்கு அப்படின்னா இந்த பூண்டுல ஒரு பல்ல எடுத்து நம்ம நெருப்புல சுட்டு அத பல்ல சாப்பிட்டோம்னு வைங்க, நம்மளுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத்த பூண்டுகளை விட இந்த நாட்டு பூண்டு தான் விலையும் கம்மி.
என்னத்த விலை கம்மி, கிலோ தான் 280 ரூபா சொல்றியே.
அது அப்படித்தான் தம்பி, என்ன பண்றது. அடுத்து இந்த மலை பூண்டை பத்தி சொல்றேன் கேளுங்க. மலை பூண்டை பொறுத்த வரைக்கும் இந்த நீங்க கையில வச்சிருக்கீங்களே, இந்த மாதிரி பல்லு பெருசு பெருசா இருக்கும்.
ஆமா,
இது நம்ம உரிக்கிறது கொஞ்சம் லேசுவாக ஈஸியா இருக்கும். ஆனா இது வந்து மத்த முன்னாடி பார்த்தோம்ல நாட்டு பூண்டு, அதை விட இதுல வந்து காரம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனா இந்த மலை பூண்டு வாங்கும்போது ரெண்டு டைப் இருக்கு. ஒரு டைப்ல கொஞ்சம் காரம் இருக்கும், இன்னொரு டைப்ல சுத்தமா காரமே இருக்காது. நல்லா வெள்ளரிக்காவை கடிச்சு சாப்பிடுற மாதிரிதான் இந்த வெள்ளை பூண்டு சாப்பிட்டாலும் இருக்கும். என்னதான் இந்த வெள்ளை பூண்டை இஞ்சியோட அரைச்சு குழம்புக்கு, மீன் குழம்பு, கறி குழம்புக்குலாம் சேர்த்தாலும் காரம் கிடைக்காது. அதனால மலை பூண்டு வாங்கணும்னு விரும்புறவங்க இந்த இன்னொரு டைப் கொஞ்சம் பெரிய பல்லா இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். நல்லா காரமா இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கணும்.
அது எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது காரமா இருக்குமா இருக்காதான்னு?
இப்ப இந்த மலை பூண்டை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த பூண்டுக்கு வெளியே அந்த வெளியே தோல் இருக்கு பாத்தீங்களா, இது பிரவுன் கலர்ல இருக்கும். இப்ப இத உள்ள கிழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பல்லு வந்து ஒரு பிங்க் கலர்ல இருக்கும். இந்த மாதிரி இந்த மலை பூண்டை கண்டுபிடிக்கலாம் தம்பி.
அப்படி இருந்தா அது காரமா இருக்குன்னு அர்த்தமா?
அந்த மாதிரி காரமா இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருந்தா காரம் இல்ல,
அது வந்து வெள்ளை ரொம்ப பெருசா இருக்கும். இந்த பல்லு, ஒரு பல்லு வந்து ரொம்ப பெருசா இருக்கும், அது காரமே இல்ல, வெள்ளரிக்காய் மாதிரி இனிக்கும், அதனால இதை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை வாங்க வேண்டாம்.
அது வந்து வெள்ளையா இருக்கும்.
வெள்ளையா இருக்கும்.
சரிக்கா, அது என்னக்கா ஒரு பல் பூண்டு, ஒரு பூண்டுல ஒரு பல்லு மட்டும் அப்படி இருக்குமாக்கா?
ஆமா தம்பி, பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த பூண்டுல ஒரே ஒரு பல்லு மட்டும் தான் இருக்கும். இப்ப நான் முன்னாடி பார்த்தோம் பாத்தீங்களா இந்த மலை பூண்டு, அது வந்து கொடைக்கானல், மூணாறு இந்த மாதிரியான மலை பிரதேசங்கள் தான் விளையும். ஆனா இந்த ஒரு பல் பூண்டு காஷ்மீர் அந்த மாதிரியான குளிர் பிரதேசங்கள் தான் விளையும். அங்க இருந்தா நம்மளுக்கு வருது இந்த ஒரு பல்லு பூண்டு. பொதுவா நம்ம ஊர்ல பெருசா பார்க்க முடியாது, அந்த மாதிரியான பகுதிகள்ல கிடைக்கும். இப்ப இந்த பூண்டு ஒரு பல்லு பூண்டு பார்த்தோம் சொன்னியா, முன்னாடி பார்த்த நாட்டு பூண்டை விட இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. ஆனா காரம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், விலை 2 மடங்கு அதிகம்ப்பா.
ஆத்தாடி விலை அதிகம்னா வேணாக்கா, அது அங்கே இருக்கட்டும், எங்க விளையிறாங்களோ அவங்களே சாப்பிட்டு கரட்டும், அங்கே இருந்துட்டு போதும், நமக்கு நாட்டு பூண்டே போதும்க்கா. சரி, இந்த மாரடைப்பு வராம இருக்கிறதுக்கான பூண்டு அப்படின்னு சொன்னியே, அது என்ன கணக்கு?
அத சொல்றேன் தம்பி. அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கவே கூடாத ஒரு பூண்டு இருக்கு.
என்னக்கா
அது என்ன பூண்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
என்னக்கா பூண்டு?
அது வந்து சீனா பூண்டு தம்பி. சீனால தான் பூண்டு அதிகமா விளையுது. சீனால நிறைய பூண்டு விளைவிக்கும் போது அந்த பூண்டு விளைஞ்சு வரும் பாத்தீங்களா, அப்போதைக்கு பூச்சியும் வண்டும் வந்து நிறைய கடிக்குது அப்படின்றதுக்காக மெத்தில் புரோமைடு அப்படின்ற ஒரு மருந்தை தெளிச்சு விடுறாங்க. இந்த மருந்து தெளிச்சு விட்ட பூண்டை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்துரும். அதனால அந்த சீனா பூண்டு அப்படின்றது வந்து சாப்பிடவே கூடாது. இன்னுமே என்ன பண்றாங்கன்னா, சீனா பூண்டு இப்ப வந்து இதுல வந்து கலர் ஒரு மாதிரி இருக்கா, இன்னும் சீனா பூண்டுல வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அதுக்கு என்ன பண்றாங்கன்னா குளோரினை ப்ளீச்சிங் பண்ணி தெளிச்சு விடுறாங்க. இதுல வந்து இந்த கருப்பு கலர் புள்ளி புள்ளியா வந்துருக்கு பாத்தீங்க, இந்த கருப்பு கலர் புள்ளி வரக்கூடாது, இப்படி வந்திருந்தா மக்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு குளோரினை தெளிச்சு விட்டு அப்படிலாம் விக்கிறாங்க தம்பி.
ஆமா ஆமா.
அதனால சீனா பூண்டை வாங்கவே கூடாது.
சரிக்கா, அது எப்படி சீனா பூண்டுன்னு பார்த்து கண்டுபிடிக்கிறது?
அருமையான கேள்வி கேட்டீங்க தம்பி. இப்ப இந்த பூண்டை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம சாதாரணமா வாங்குறோம்ல பூண்டு, அதுல வந்து இந்த இடத்துல பாக்கணும். இந்த இடத்துல வேர் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம ஊரு நாட்டு பூண்டு இல்ல மலை பூண்டு அப்படின்னு இருக்கும். இதுவே சீனால இருந்து வந்த பூண்டு அப்படின்னா இதுல வேரே இருக்காது, கம்மியா தான் வேர் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க அங்க இருந்து இறக்குமதி பண்றாங்க பாத்தீங்களா, வெயிட் அதிகமாகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த இடத்துல இருக்கக்கூடிய வேர் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு இறக்குமதி பண்றாங்க. சோ இப்படியான இருந்துச்சுன்னா அது வந்து சீனா பூண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், ரொம்ப பாக்குறதுக்கு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் அந்த பூண்டு, அப்படிப்பட்ட பூண்டா இருந்தாலும் அது சீனா பூண்டு. இந்த ரெண்டு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பட்டு பூண்டை வாங்காதீங்க தம்பி.
சரிக்கா சரிக்கா, அப்பனா அது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிக்கிறேன். பாலிஷ்டா இருந்தாலும் வாங்கக்கூடாது, வேறு வந்து இல்லவே இல்லாம இருந்தாலும் நம்ம வந்து வாங்கக்கூடாது. இது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எனக்கு ஒரு 2 கிலோ பூண்டை போடு.
ஏன் தம்பி வீட்டுல எதுவும் விசேஷமா?
விசேஷமாவா? நீ விலை இப்பவே இந்த விலை சொல்ற, போக போக விலை வேற ஏறும் சொல்ற. வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் நல்லது.
அப்ப உங்களுக்கு ரத்த கொதிப்பு நோய் வர்றது உறுதி.
ரத்த கொதிப்பா? எக்கோ, மாரடைப்பு வராதுன்னு சொன்ன, வாய் தொல்லையெல்லாம் நீக்குன்னு சொன்ன, இன்னும் எனக்கு கல்யாணம் கூட ஆகல, அதுக்குள்ள ரத்த கொதிப்புல கொண்டு வந்து விட்டுட்ட.
தம்பி, ரத்த கொதிப்பு நோய் வராது, வாயு தொல்லை எல்லாம் சரியாகும் தான். ஆனா இந்த பூண்டை எப்படி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பக்குவம் இருக்குப்பா. இப்ப நீ வாட்டுக்கு 2 கிலோ பூண்டை வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிட்ட அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு நீ வீட்லயே கிடக்கும்ல.
ஆமா,
ஆனா இந்த பூண்டு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க நிறைய பிரச்சனை எல்லாம் சரி பண்ணணும்னு சொன்ன பாத்தீங்களா, அது காரணம் இதுல இருக்கக்கூடிய Allicin அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான். அப்ப இதை ரொம்ப நாள் நம்ம வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த Allicin குறைஞ்சுக்கிட்டே வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிடும் போது எந்த சத்தும் நம்மளுக்கு கிடைக்காது.
அப்படியா?
அதனாலதான் ரொம்ப அதிகமா வாங்கி கொண்டே வச்சுக்காம நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும், அப்பப்ப வாங்கிக்கிட்டு.
சரி சரி சரி, இவ்வளவுதானே? அப்பா, இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்லக்கா. ரத்த கொதிப்பு கித்த கொதிப்புன்னு போட்டு உசுர போட்டு வாங்கிட்டு. சரிக்கா, அதை விடு. இந்த மாரடைப்பு மேட்ருக்கு வாக்கா.
தம்பி, அதுதான் கருப்பு பூண்டு. தம்பி,
ஏக்கா என்னக்கா திக்கு திக்கு திடீர்னு ஏக்கா கத்துற?
தம்பி, அதுதான் கருப்பு பூண்டு.
அப்படியா? சொல்ல வேண்டியதானே, இப்ப பேய் படத்துல வர மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. சரிக்கா, அது என்ன கருப்பு பூண்டு?
தம்பி, கருப்பு பூண்டுன்றது தனியாலாம் விளைய வைக்கிறது இல்ல. நம்ம சாதாரணமா இந்த நாட்டு பூண்டு மலை பூண்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியானதான். ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நாட்டு பூண்டையோ மலை பூண்டையோ ஒரு ரூமுக்குள்ள வச்சுட்டு 60 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில ஒரு 2-3 வாரத்துக்கு அந்த ரூமுக்குள்ளே வச்சிடுறாங்க. அந்த ரூமுக்குள்ள இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி இந்த பூண்டுல இருக்கக்கூடிய பற்கள் கருப்பு கலர்ல மாற ஆரம்பிச்சிருது. ஆனா வெளியே இருந்து பார்க்கும்போது இது எந்த அளவுல சைஸ்ல குறைஞ்ச மாதிரியோ பெருசான மாதிரியோ தெரியாது. தோலும் வெள்ளை கலர்ல தான் இருக்கும். இந்த மாதிரியான பூண்டை 2-3 வாரம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது நல்லா கருப்பு கலர்ல இருக்கும். இந்த பூண்டுல தான் நிறைய antioxidants இருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதும் இதுலதான். மாரடைப்பு பிரச்சனை வராதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பிரச்சனைக்கு இதை சாப்பிட்டோம் அப்படின்னாலும் குறையும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவலை கம்மி பண்ணும். ஏன் கேன்சர் கூட வராம தடுக்கிறதுக்கு இந்த பூண்டுல அவ்வளவு சத்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன, நம்ம இதுக்கு நல்லா இருக்கு, நல்லா நிறைய சத்துக்கள் கொடுக்குது அப்படின்னா அளவுக்கு மீறிலாம் சாப்பிடக்கூடாது தம்பி. எதுவா இருந்தாலும் அளவோட ஒரு 2 பல்லு 3 பல்லு எடுத்துக்கிட்டோம்னா நல்லது.
அதுக்கு மேல சாப்பிடவும் முடியாதே. வெள்ளை பூண்டை போய் யார் அப்படி சாப்பிட போறா? உரைச்சு தள்ளும். அதுவும் இந்த வாயு குத்துக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமில, நாக்குல படாம பல்லு வச்சு கடிக்க சொல்லுவாங்க. அது யாராவது அப்படி கடிக்க முடியுமா? நான் சின்ன பிள்ளையில இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது நாக்குல படத்தையும் செய்யும், உரைக்கத்தையும் செய்யும். அது ஒரு சேலஞ்சு மாதிரி, யாராவது நாக்குல படாம அதை சாப்பிடியா பாத்துருவோம்யா அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டு சுடு தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. சரி ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்க்கா. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் வருதுக்கா. இப்ப இந்த மாதிரி பாக்குறதுக்கு வெளியே வெள்ளையாத்தான் இருக்கும்னு சொல்ற, அப்ப கருப்பு பூண்டுன்னு எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது? உள்ளதானே அது கருப்பா இருக்கும், வெளியே எப்பயும் போலதானே இருக்கும்.
சாதாரண அந்த கருப்பு பூண்டை நிறைய இடத்துல எல்லாம் பாத்திர முடியாது தம்பி. சில இடத்துல நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்பெல்லாம் ஆன்லைன்ல இந்த கருப்பு பூண்டை விக்கிறாங்களாம்பா.
ஆன்லைன்ல வெள்ளை பூண்டா? அந்த அளவுக்கு இன்னும் போலக்கா, ஆன்லைன்ல வெள்ளை பூண்டு வாங்கி சாப்பிடுற அளவுக்கு இல்ல. நான் நம்ம கடைகள்ல என்ன இருக்கோ, இந்த மலை பூண்டு நீ சொன்ன மாதிரி மலை பூண்டு, அப்புறம் இந்த நாட்டு பூண்டு, இந்த மாதிரி நீ சொன்ன பூண்டுகளே என்னென்ன இருக்கு எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எது எது எப்படி எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுகளை என்ன ஏதுன்னு வாங்கிக்கிறேன்க்கா. சரிக்கா, கொஞ்சம் வாய்வு குத்துன்னு வந்தேன். ஆனா நீ நிறைய விஷயங்கள் பூண்டை பத்தி இன்னைக்கு தெளிவா சொன்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். சரிக்கா, இப்ப இதுக்கு நீ என்னன்னு பார்த்து ஒண்ணு குடு.
தம்பி, என்னதான் பூண்டு சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடுகளை சாப்பிட்டு நல்ல உடற்பயிற்சிகளா செஞ்சு அதுக்கப்புறம் இந்த பூண்டை 2 பல்லு 4 பல்லு சாப்பிட்டாதான் நான் சொன்ன வாயு குத்து, சளி பிரச்சனை, மாரடைப்பு இதெல்லாம் வராம இருக்கும். சாதாரணமா பூண்டை மட்டும் சாப்பிட்டா வேலைக்கு ஆகாது தம்பி.
கரெக்ட் தான் கோய், நீ வேற. நான் போய் டாக்டரே போய் பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு ஒத்து வரும் சரிதான், இருந்தாலும் இது என்ன ஏதுன்னு போய் டாக்டரே ஒரு வாட்டி கேட்டுக்குருவோம். பரவா, சிரிப்பை போடு, நீ அழகா சிரிச்சு விடு.
பாய்.
பெண்ணு பின்னாலே என்ன ஒரு மாட்டு.